இது வந்து 1950ஸ்ல எடுத்த படம். அப்ப இந்த காலத்து இளைஞர்களுக்கெல்லாம் இது வந்து எப்படி கவரணுன்றதை வந்து டேரக்டர் வந்து பக்காவா நோட்டீஸ் பண்ணி எப்படி கொடுத்தா இளைஞர்கள் வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா 2 hour 45 minutes. நீங்க என்னதான் படம் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா லேக் ஆகும், போர் அடிக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு போனை பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் ஆனா இந்த படத்தை நான் பாக்குறேன் உட்காந்துருந்து லாஸ்ட் வரைக்கும் எவனும் வந்து போன் எடுத்து பார்க்கவே இல்லை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஆடியன்ஸ் வந்து ரசிச்சு பார்த்தாங்க இந்த படத்தை. இது கொஞ்சம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோவா போகும், பட் ஆனா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ஏன்னா கேரக்டர் வைஸ் பாத்தீங்கன்னா டேரக்டர் வந்து செம்மையா வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. யார் யாருக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், துல்கர் சல்மான் ஆக்டிங் பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நார்மலாவே செம்மையா நடிப்பாரு. பட் பார்த்தா சமுத்திரக்கனி ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படம் வந்து என்ன தூங்க விடாம பண்ணுச்சு, இந்த படம் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் சமுத்திரக்கனியோட புதிய பரிமாணத்தை பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாரு. உண்மையா வந்து நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங் பண்ணுவான்னு நான் எதிரே பார்க்கல பிரதர், வேற லெவல் பண்ணிட்டாரு. அதே போல செகண்ட் ஹாஃப்ல ராணா பண்ணிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல தான் வருவார் ராணா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கிடையாது. அப்ப செகண்ட் ஹாஃப்ல ராணா வராரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ட்ராக் சம் எக்ஸலண்டா பண்ணிருக்காரு பிரதர். இந்த டைரக்டர் வந்து எப்படி யோசிச்சு இந்த கதை வந்து போர் அடிக்க கூடாது, இது வந்து அந்த காலத்து கதை நினைச்சுப்பாங்க, பட் ஆனா புதுமையான விஷயங்களை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படம் படிச்சிருக்காரு டைரக்டர். பாத்தீங்கன்னா செல்வமணி செல்வராஜ் நினைக்கிறேன் அவரு. அதே போல பாத்தீங்கன்னா மியூசிக் டைரக்டரும் பாத்தீங்கன்னா பக்காவா போட்டிருக்காங்க பிரதர். அதே போல ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி எனக்கு தெரியவே தெரியல. ஆக்சுவலா வந்து இவங்க ஃபேஸ் கட் லைட்டா பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கு. அவங்க சிரிக்கும் போதெல்லாம் பார்த்தா கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கு. அதுக்காக வந்து கீர்த்தி சுரேஷ் ஆக்டிங் அப்படி கம்பேர் எல்லாம் பண்ண வேணாம். இவங்க வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க, எக்ஸலன்ட் பிலிம். இது போக படம் முடிஞ்சு வெளியே வந்து அப்பதான் அந்த ஹீரோயின் வந்து உள்ள வராங்க தியேட்டர்ல யாரும் பேசுறதுக்கு. படம் முடிஞ்சு யாரும் வெளியவே போல, அவங்க வந்து பேசுறதை கேட்டு அவங்க கை தட்டு அவங்க அப்ளாஸ் பண்ணிட்டு போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றின்றதை வந்து இந்த ஆடியன்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு மிகப்பெரிய சூப்பரான ஒரு படைப்பு பிரதர் இது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது என்ன ஸ்டோரி பிளாட் லைன், சின்ன ஸ்டோரின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு ஹீரோக்கும் டைரக்டருக்கும் உள்ள என்ன ஒரு ஈகோ கிளாஷ் ஏற்படும். அதுல வந்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற ஒரு விஷயம் வரும். அது வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி அதே இதுலதான் வச்சு படம் முடியும்னு நினைப்பீங்க, பட் ஆனா கிடையவே கிடையாது. செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே படத்துடைய பிளாட் மாறுது, அப்படியே கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரா வருது. ஏன்னா இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லா கலவையும் இருக்குங்க. காமெடின்றது உங்களுக்கு தெரியாது, காமெடின்ற படம் காமெடி இல்ல. பட் ஆனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஈகோ கிளாஷ் உள்ள ஸ்டோரி போகும். செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா கிரைம் த்ரில்லரை போகுது. போரே அடிக்கல. அந்த காலத்துல போலீஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்றத வந்து சூப்பரா காட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த சினிமாட்டோகிராஃபி எல்லாம் பக்காவா இருக்கு. எவ்வளவு செலவுலாம் இல்லை, ஒரு பெரிய வீடு, அந்த வீடை வச்சே படத்தை முடிச்சுட்டாங்க. இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் பக்கா.
பக்கா மாஸ் பிரதர். ஆக்சுவலா வந்து எக்ஸலன்ட் படம். இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து தமிழ் சினிமால வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அதாவது 15 இப்போ நிறைய பேர் வராங்க, இன்னும் நீனா வந்து தெலுங்கு படத்தை வந்து ப்ரமோட் பண்ற அப்படிலாம் கிடையாது. படம் நல்லா இருந்துச்சுன்னா எந்த படம் வேணா பார்க்கலாம், எந்த படத்தை வேணா இது பண்ணலாம். அதுக்காக தமிழ் படம் அப்படி டேரக்டர்லாம் வேஸ்ட் கீஸ்லாம் சொல்ல முடியாது. இந்த படம் சூப்பரா எடுத்துக்கிறாங்க. எக்ஸலன்ட் மூவி. துல்கர் சல்மானுக்கு வந்து இந்த படம் வந்து பிரம்மாண்ட படமா அமையும். பட் ஆனா ராணாக்கு பார்த்தீங்கன்னா ராணா வந்து இந்த மாதிரி வந்து நீங்க யோசிச்சே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு போலீஸ் கேரக்டர் சூப்பரா பண்ணிருக்காரு. அவர் தான் வந்து கொஞ்சம் காமெடி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கும், ஒரு வித்தியாசமா இருக்கும். அதே போல பார்த்தா நிழல்கள் ரவியும் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிருக்காங்க. ஓவரால் பாத்தீங்கன்னா தயவு செய்து யாரும் வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பை வந்து படைச்சுக்கிறாங்க. தயவு செய்து வந்து இந்த படத்தை மிஸ் பண்றாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல படம். அவ்வளவுதான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, சூப்பரா இருக்கு.
ஆனா இங்க வந்து
ஆமா இல்லங்க, இந்த 1950ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவருடைய கதை வரும். பட் ஆனா ஃபுல் ஸ்டோரி பாத்தீங்கன்னா வராது. உங்களுக்கு எல்லாருமே தெரியும் தியாகராஜ பாகவதர் பாத்தீங்கன்னா ஒரு கொலை வழக்குல ஜெயிலுக்கு போறார், 4 இயர்ஸ் இருந்திருக்காரு இல்லையா? அது வந்து அந்த அந்த ஸ்டோரி இது வராது. இது வந்து வேற. ஆக்சுவலா வந்து ஒரு பொண்ணு மூலியமா வந்து வருது, அந்த ஹீரோயின் மூலியமா நடக்கிற ஒரு இதுதான் காட்டிருக்காங்க தவிர வந்து அப்படிலாம் இல்லை.
அதுலயும் பழைய இதுல அது ஒரு ஸ்டோரி உண்டு கண்டிப்பா ஒன்று. அது பழைய தியாகராஜ பாகவதர் படத்துல வந்து கண்டிப்பா அந்த ஸ்டோரி உண்டு கண்டிப்பா உண்டு.
இல்லங்க, லைட்டா ஸ்டோரி வருதுன்னு தவிர வந்து நீங்க ஃபுல்லாத்தையும் அதே மாதிரி நீங்க சொல்ல முடியாது இல்லையா? இப்ப செகண்ட் ஹாஃப் பார்த்தா கிரைம் இன்வெஸ்டிகேஷன்ல போகுது. இப்ப தியாகராஜா பாகவதர் பார்த்தா சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அப்ப லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவர் எப்படி எந்த படமும் வாய்ப்பு இல்லாம தான் போனாரு. பட் ஆனா இதுல அப்படி கிடைக்கிறதே கிடையாது. அவர் மிகப்பெரிய ஹீரோவா தான் வந்து வெளில வரா தவிர அந்த அந்த அதாவது மெயின் கோர் அதை பத்தி கிடையாது பிரதர். இது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இருக்கு, ஆனா ஃபுல்லாலாம் கிடையவே கிடையாது.
ஆனா துல்கருக்கு இது எந்த மாதிரியான ஒரு படமா இருக்கும்?
துல்கர் பார்த்தீங்கன்னா சொல்றேன், துல்கர் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து இன்னொரு எஃபோர்ட் போட்டு ஒரு இன்னொரு பக்காவா பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா டேரக்டர் என்ன சொல்றாரோ கேட்டு பண்ணாலே படம் பிரமாதம் வரும் பிரதர். இது உண்மை, அது இதை உண்மை. இதை வந்து எல்லா ஹீரோவும் கேட்டு வச்சு நீ பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, உனக்காகலாம் உன் கதையெல்லாம் மாத்தேன்னு வச்சுக்கலாம். சத்தியமா சொல்றேன், படம் வேலைக்கு ஆகாது. இந்த படத்துல வந்து யாராச்சும் ஒரு மிகப்பெரிய ஆளு நடிச்சிருந்து இல்ல எனக்கு இந்த மாதிரி வேணும், இல்ல நான் கடைசியில சாகக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இல்லாம பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சொல்றேன், ஒரு நார்மலா சொல்றேன், நான் அடி வாங்கக்கூடாது, நான் அழக்கூடாது, இல்ல இந்த மாதிரி பண்ணதான் ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சீங்கன்னா வந்து வேலைக்கே ஆகுது. டேரக்டர் கிட்ட முழுமையா ஒப்படைச்சிருங்க. ஏன்னா டேரக்டர் தானே வந்து அந்த ஃபுல்லா, அதாவது ஒரு கதை ஸ்கிரிப்ட் ஸ்கிரீன் பிளே எழுதும் போது பார்த்தீங்கன்னா அவர் யோசிப்பாரு, எனக்கு இது இப்படிலாம் வரணும்னு சொல்லிட்டு தான் அவர் எடுப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா நீங்க ஷூட்டிங் போனோன்னு பாத்தீங்கன்னா நான் நிறைய பேர் நடுவுல வந்து இல்ல சார் இப்படி மாத்துங்க சார் அப்படி மாத்துங்க சார் சொல்லிட்டு டேரக்டரை வந்து குழப்பி விட்டு படத்தை காலி பண்ணிடுவான். ஏங்க படம் எடுக்கிறோம்னா படம் பிளாப் ஆகும், நாங்க எடுக்க போறோம்.
இல்லையா? அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள்லாம் வந்து தயவு செய்து இந்த படம் பாருங்க, உங்களுக்கு அது புரியும், என்ன கதை என்ன மேட்ருன்னு சொல்லிட்டு புரியும். படம் வந்து பக்காவா எடுத்துறாங்க பிரதர். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம். அதாவது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் பார்த்த மூவி வந்து எனக்கு ஏற்பட்டிருக்குது. எக்ஸலண்ட் மூவி இது.
ஆனா இப்ப இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய பிரச்சனை வந்து கேஸ் எல்லாம் கூட வந்துருது. பட் இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, காலையில தான் நிறைய ஸ்கிரீனும் கன்ஃபார்ம் ஆச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க, நல்ல படத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும்ன்றதை இது பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இது நேற்று நைட்டே கூட ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டே கூட ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில தேட்டர் 4-5 தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஆனால் நீங்க தான் ஃபர்ஸ்ட் டே போட்டிருக்காங்க. இது பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு.
ஆடியன்ஸுக்கு எந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு என்டர்டெய்னரா இருந்தது?
நான் தான் சொல்றேன்ல, யாருமே ஏஞ்சி வரலங்க. லாஸ்டா அந்த பேர் முடிய பேர் போட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சி போறாங்க. அப்புறம் ஹீரோயின் வந்து பேசுறதுக்கு வராங்க. ஹீரோயின் வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க தேட்டர்ல வந்து பயங்கர அப்ளாஸ். அந்த ஹீரோயின் அழுதுட்டாங்க ஆக்சுவலா வந்து பேசும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. நான் சொல்றேங்க, யாருமே போன் எடுத்து பாக்கலங்க. சிம்பிளா சொல்லட்டுமா, போன் எடுத்து அவனை நோண்டவே இல்லை. ஒரு பக்காவான ஒரு படத்தை கொடுத்துக்கிறாங்க. எக்ஸலண்ட் மூவி சார் இது. வந்து எப்படி சொல்றேன்னு தெரிஞ்ச படத்தை வந்து இன்னும் ஒரு 2 வாட்டி கூட பார்க்கலாம். உண்மையா நான் சொல்றேன், நல்ல படம் அது.
ஆனா துல்கர் சல்மான் வந்து சினிமாவுக்கு வரும்போது வந்து அவர் நெப்போ கிட்டு, மம்முட்டி பையன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த படம் வந்து ஒரு பெரிய சக்சஸா அவருக்கு இருக்கும்னு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய சக்சஸ். நெப்போ கிட்டா இருந்தாலும் எப்படி சொல்றது, இது வந்து வேற மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன். நெப்போ கிட்டா இருந்தாலும் நடிக்கணும் இல்லையா? அதுக்காக நடிக்க தெரியாதவங்க என்னதான் வந்து அவங்க அப்பா ஹீரோ வந்தாலும் நடிக்க வச்ச படம் ஓட்டுருமா? ஓடாதுல்ல. கத்துக்கணும்ல, கத்துக்கணும். சொல்றேன் பிரதர், அவரெல்லாம் வேற லெவல் பண்ணிட்டார் பிரதர். ஆக்சுவலா வந்து அவர் ஜீன்லேயே இருக்கு போல, அவங்க அப்பாவோட ரத்தம் வேணுங்கிற செம்ம செம்ம ஆக்டிங் பண்ணிட்டா போல, மிரட்டார். நல்ல அருமையான படம் அது.